அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, நம்ம தமிழ்நாட்டில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மத்தியில், அதாவது முஸ்லீம் அல்லாத சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்லாமியர்களுடைய திருமண அந்த முறைகளை பற்றி, உறவு முறைகளை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள், அவதூறு கூறுகிறார்கள். அது என்ன மாதிரியான அவதூறுன்னு சொன்னால், முஸ்லீம்கள் தங்களுடைய திருமணத்தில் அண்ணன் தங்கை திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அவதூறு விமர்சனம். அதாவது முஸ்லீம்கள் அண்ணன் தங்கையே திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு விமர்சனம் செய்கிறாங்க. யாருன்னா இந்துக்களில் சிலர், அதாவது விளங்காதவர்கள். ஏன் அப்படி விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது இஸ்லாத்துடைய முறைப்படி அண்ணன் தம்பி, அதாவது சகோதரர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி. அந்த அண்ணனுடைய மகனுக்கும் தம்பியுடைய மகளுக்கும் திருமணம் செய்கிறாங்க. சரிங்களா? இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து இவர் சித்தப்பா, சித்தப்பா மகன் வந்து இவருக்கு வந்து சகோதரி தானே வரும். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு இவர் வந்து பெரியப்பா, பெரியப்பாங்கும்போது அவருடைய மகன், இந்த பொண்ணுக்கு அண்ணன் முறை வேணும் அப்படிங்கும்போது அண்ணனுக்கும் தங்கைக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போது இதில் நம்ம பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி சித்தப்பா பெரியப்பா, அதாவது சின்னத்தா பெரியத்தா, சிறிய தந்தை பெரிய தந்தை, பெரிய தந்தை சிறிய தந்தை, இந்த மாதிரியான உறவு முறை, வார்த்தை சொல்லாடல் அப்படிங்கிறது தமிழில் மட்டும்தான் உண்டு, வேறு எந்த மொழியிலும் கிடையாது. சரிங்களா? அதாவது ஆங்கிலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது தன்னுடைய தந்தையின் சகோதரர், நாம் சின்னத்தா சி சித்தப்பா சிறிய தந்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்தில் அங்கிள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அந்த சித்தப்பா மாதிரியான, அதாவது ஸ்மால் டேடினோ அல்லது எல்டர் டேடினோ கூப்பிட மாட்டாங்க, அங்கிள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி ஹிந்தி, உருது இதில் வந்து சச்சா சிச்சா அப்படிம்பாங்க. தன்னுடைய தந்தையின் சகோதரரை சிச்சா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா?
அரபியில் வந்து அம்மு அப்படிம்பாங்க. அதாவது முதல் காரணம் வந்து இது சரியா தவறானா அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தவறு. எந்த அடிப்படையிலனா தமிழில் அப்படி ஒரு பேச்சு இருக்கு. அதாவது குறிப்பிடுவது வந்து பெரிய தந்தை சிறிய தந்தைன்னு கூப்பிட்றாங்களே தவிர என்ன செய்யறது மற்ற எந்த மொழியிலையும் அப்படி கிடையாது. அடுத்து இவருக்கு வந்து இவர் இவர் வந்து அவரை வந்து சிறிய தந்தை, அதாவது சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுறதுனால அவர் அந்த அப்பாவுடைய பவர் வந்துருமா, அவருடைய தந்தையின் பவர் வந்துருமா சிறிய தந்தைக்கு அப்படின்னா வராது. இப்படி கூப்பிட்டாலுமே வராது. ஏன்னு கேட்டால் இவர் சொத்தை இவருக்கு எழுதி கொடுத்துருவாரா தான் மகன் அப்படின்னு? அப்போ இது இல்லை அண்ணன் மகன், என் மகன் இல்லை அப்படி மாதிரி ஏன் அவருக்கு சொத்து எழுதி வைக்கலன்னு கேட்டால் அப்படி என் மகன் இல்லை என் அண்ணன் மகன் மாதிரி. அதே மாதிரி இவர்கிட்ட ஏன் அந்த பிள்ளைக்கு நீங்கள் சொத்து எழுதி வைக்கலன்னா அது என் மகன் இல்லை என் தம்பி மகன்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த தந்தைங்கிற உறவு கிடையாது. அது பேச்சில் பல மொழிகளை பல மாதிரி இருக்கும்போது இந்த தமிழில் வந்து இந்த மாதிரியான சொல்லாடல் வந்திருக்கே தவிர அதற்கு எந்த விதமான தந்தைக்குரிய பவர் கிடையாது. சரிங்களா? அது ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு, இது ரெண்டு சரியா. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய கொள்கைப்படி பெற்றவர் மட்டுமே தந்தையாக இருக்க முடியும், பெற்றவள் மட்டுமே தாயாக இருக்க முடியும். மற்றவர்கள் தாயாகவோ தந்தையாகவோ ஒருத்தனுக்கு ஆக முடியாது அப்படிங்கிறது இஸ்லாமிய கொள்கை. அல்லாஹ் நமக்கு விதி வகுத்து தந்த வழிமுறை. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு அடிமை இருந்தாங்க, ஜெயித் இப்னு ஹாரிசா. இந்த ஜெயித் இப்னு ஹாரிசா எங்கேருந்து வந்தாங்கன்னு சொன்னா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய சகோதரர் வந்து உக்காஷா அப்படிங்கிற சந்தையிலிருந்து ஒரு அடிமையை வாங்கிட்டு வந்து தன்னுடைய சகோதரி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அவங்க கிட்ட அவர் இருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவங்களுக்கும் திருமணமான போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த அடிமையை வந்து என்ன செய்றாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்பளிப்பா கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அதுல இருந்து அவங்க என்ன செய்றாங்க, அந்த ஜெயித் இப்னு ஹாரிசா அப்படிங்கிறவங்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் பத்து வயசு வித்தியாசம். அதாவது அவங்க ஜெயித் இப்னு ஹாரிசாக்கு பத்து வயசு குறைவு ரசூலுல்லாவோட. அப்போ ரசூல்லா கிட்ட அன்பளிப்பை கொடுத்தோன்னே இவங்க கிட்ட, ஏன்னா அவங்க அடிமை தானே, யார்கிட்ட வேணாலும் கை மாத்திக்குவாங்க. அப்போ ரசூல்லாட்ட கொடுத்துட்றாங்க. ரசூல்லா என்ன செய்றாங்க, அவங்கள என்ன செய்றாங்க, நல்ல மாதிரி பார்த்துக்கிறாங்க, கௌரவமாக பார்த்துக்கிறாங்க. மட்டுமல்லாமல் அவங்கள நீ இனி அடிமை இல்லை, நீ சுதந்திரமானவன்னு உரிமை விட்டுறாங்க, சுதந்திரம் கொடுத்துட்றாங்க. சுதந்திரம் கொடுத்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல உள்ள அந்த அன்பு மரியாதை அதுக்கு அர்த்தம்னா அவங்க கூடயே இருக்கிறாங்க. யாரு? ஜெயித் இப்னு ஹாரிசா அடிமை கிடையாது ரசூல்லாட்ட, சுதந்திரமாவே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு கட்டத்தில் என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜெயித் இப்னு ஹாரிசாவுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இன்னொரு விஷயம் சொல்ல போனா, அந்த ஜைது இப்னு ஹாரிசாவை எந்த அளவுக்கு அவங்க அன்பா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, அந்த மக்கத்து மக்களே அவரை வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஜெயித் இப்னு முஹம்மத், முஹம்மதின் மகன் ஜெயிது அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தந்தையாகவே அவங்கள ஆக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் அல்லாம ஜெயித் இப்னு ஹாரிசாவுடைய பெற்றோர் எப்படியோ தெரிஞ்சு கண்டுபிடிச்சி மக்கால இருக்காரு. ஏன்னு கேட்டால் அவங்க அடிமைனா என்னன்னு கேட்டால், அவங்க அடிமையை காலம்புற அடிமையாக இருந்தவங்கள ஏதோ ஒரு பகுதியில் அந்த வியாபாரத்திற்காக அந்த கூட்டம் வந்திருக்கு. அந்த கூட்டத்தை வந்து இன்னொரு கூட்டம் அடித்து துரத்தி அதிலிருந்து பிடிச்சிட்டு வந்து தான் இவங்களை வந்து சந்தையில் வித்துருக்குறாங்க. அந்த மாதிரி தான் இவர் என்ன செய்யாரு, விடுக்கப்பட்டு அடிமையாக வந்தவர். அப்போ அவங்க காலம்புற தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க தன்னுடைய மகனை. ஒரு வகையாக கண்டுபிடிச்சி மக்கள் இருக்காரு வந்து வந்துட்டாங்க. வந்து கரெக்டாக பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ரசூல்லாட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. உங்களுக்கு தேவையான பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், ஜெயிதை எங்கள் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எங்களுக்கு பணமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க கூப்பிட்றாங்க, வா ஜெயித் அப்படின்னு சொல்லிட்டு மகனை கூப்பிட்றாங்க, நம்ம போகலான்னு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான்லாம் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், ஒரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, பிடிவாதமாக போக மறுத்துறார். அந்த அளவுக்கு அவங்க பாசம் என்ன செஞ்சிருக்காங்க, அவரை வச்சிருக்கிறாங்க, நல்லபடி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த ஜைது பின் ஹாரிசாக்கு ரசூல்லா என்ன செய்றாங்க, ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்விக்கும் போது இவர் அடிமையாக இருந்தவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனா தானோன்னு ஏதோ ஒரு சாதாரணப்பட்ட ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கல. தன்னுடைய பெரிய தந்தை அபு தாலிபின் மகளுடைய மகளுடைய மகளை என்ன செய்றாங்க, திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க பேர் ஜைனப். திருமணம் செஞ்சு வச்சா அந்த ஜைனப் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து அது மனசு ஒப்பலை. என்னன்னு அவங்களுடைய பிரஸ்டீஜ், கௌரவ பிரச்சனையாக அதை நினைக்கிறாங்க. ஒரு அடிமையாக இருந்த ஒரு ஒருவருக்கு நான் மனைவியாக இருப்பதா அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் உண்மையான அடிமையே கிடையாது. அவர் வந்து திருடர்களால் திருடப்பட்டு வந்து விற்கப்பட்டவர். ஆனாலும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அடிமையாக இருந்த ஒருவருக்கு அவருக்கு நான் மனைவியாக இருப்பதாங்கிறது அவங்களுக்கு மனசு ஒப்பலை. அதனால அவரோட இணைந்து வாழலை. அவர் கூட எப்போ பார்த்தாலும் சண்டை பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவர் அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு கட்டத்தில் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாமல் ரொம்ப மோசமாக போன உடனே ரசூல்லா பல தடவை சந்தர்ப்பம் பல சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க, சரி வரல. அப்போ ஒரு கட்டத்தில் ரசூல்லா சொல்றாங்க, ஜெயிதே நீ ஜைனபை தலாக்கு விட்டுருங்க, உங்களுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் தலாக்கு விட்டுருங்க அப்படின்றாங்க. அவரும் தலாக்கு விட்டுறாரு. இது கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவரும் தலாக்கு விட்டுறாரு. சரியா? இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டால், இவர் அடிமையாக இருந்தவர் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் குறை இல்லை, அவங்களும் குறை சொல்லலை. அப்போ தலாக் விட்டதுக்கு அப்புறம் இவங்க ரசூலா என்ன செய்றாங்க, அந்த ஜைனபை வந்து அவங்களே அம்போன்னு விட்டுற முடியாதுல்ல, ஆனால் இவங்க தானே அதை பண்ணி வச்சாங்க. அதனால என்ன செய்றாங்க, இவங்க என்ன செய்றாங்க, அந்த ஜைனபை, அதாவது ஜெயிதுடைய மனைவி அந்த ஜைனபை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊரு முழுக்க ஒரு பேச்சு. என்ன பேச்சுன்னு சொன்னா, முஹம்மது தன் மகனின் மனைவியை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு. எப்படி? முஹம்மது அவருடைய மகன் ஜெயித் இருக்கார்ல, ஜெயிதுடைய மனைவியை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு ஊர் பூரா பேச்சா இருக்கு. அப்பதான் அல்லாவிடமிருந்து ஒரு வசனம் இறங்குது. சூரத்துல் அஹ்ஸாப்ல நாற்பதாவது வசனம், மாகான முஹம்மது அபா ஹதிம் மிர் ரிஜாலிக்கும், முகமது உங்களில் எந்த ஒரு ஆணுக்கும் தந்தையாக இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு அப்படின்னு அல்லாஹ் வசனம் இறக்குறான். அதுக்கு அர்த்தம் என்ன? ஜெயிதுக்கு முகமது தந்தை இல்லை, ஜெயிதுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை கிடையாது. அதாவது அவர் பெறவில்லை, பெற்றால்தான் தந்தை. எனவே அவர் பெறாத ஒரு பையன் எப்படி தந்தையாக முடியும்? தந்தை அவருக்கு இவர் தந்தை கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இஸ்லாத்துடைய ரூல்ஸ் இப்படி என்னன்னு கேட்டால், பெறாதவங்க தந்தையாக ஆக முடியாது, தாயாக ஆக முடியாது. சரிங்களா? அது மட்டுமல்ல, சூரத்துல் முஜாதலால ஒரு அந்த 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 வசனமே, அந்த சூறாவை எதுக்கு இறங்குதுன்னா, ஒரு ஒரு மனுஷன் தன் மனைவியை தலாக்கு விடணுங்கிற முடிவுக்கு வர்றான், அல்லது ஏதாவது அவருக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைக்கிறான், அவளை விட்டு பிரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறான்னா என்ன செய்யணும்? அந்த காலத்துல ஒரு வழக்கம், நீ என் தாயை போன்று இருக்கிறாய், நீ என்னுடைய தாய்ன்னு சொன்னா அது உறவு முறிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்திருக்குது. அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது அதை வந்து தடை செய்யக்கூடிய வசனம் வரும் பொழுது அதில் வருது, என்ன வசனம் வருது அப்படின்னு சொன்னா, இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதுனஹும் அப்படிங்கிற வசனம், ரெண்டாவது வசனம் சூரத்துல் முஜாதலால ரெண்டாவது ஆயத்து. அதாவது உங்களை பெறாதவர் உங்களுக்கு தாயாக ஆக முடியாது, உங்களை பெற்றவர் தவிர வேறு யாரும் உங்களுக்கு தாயாக ஆக முடியாது அப்படின்னு. அப்போ இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு, சட்டமா இருக்குனாலும் நம்ம யாரு பெரியத்தா பெரியம்மா பெரியப்பா சித்தப்பான்னு சொல்றாங்களோ அவங்கள்ட்டையும் அதே தான். அது வாயளவுல வார்த்தையாகத்தான் சொல்றாங்களே தவிர சொத்தை எழுதி கொடுத்துருவாங்களா மகனு அவர் அப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு சொத்தை எழுதி கொடுத்துருவாங்க சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, பேருக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கே தவிர உண்மையான அந்த பவரு கிடையாது. சரிங்களா? அதனால என்ன, அது மாதிரி மற்ற மொழியிலையும் என்ன செய்வாங்க, அங்கிள்னு தான் சொல்லுவாங்க. பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லாம அங்கிள்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் அந்த மாதிரியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது வெறும் வார்த்தை தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, மூணாவதா ஒரு விஷயம், இந்த உறவு சங்கிலின்னு ஒன்று இருக்கும். அது அந்த வகையில பார்க்கும்போது இதுல எந்த இடைஞ்சலும் கிடையாது. என்ன, இதை வந்து அண்ணன் தம்பிங்கிற இடத்துல அக்கா தங்கைன்னு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இவங்க இவருடைய மகனுக்கும் அவருடைய சகோதரருடைய மகளுக்கும் திருமணம் நடக்குது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பிள்ளை எப்படி கூப்பிடுன்னு பாருங்க. இது வந்து அம்மா, அம்மாவுடைய அப்பா வந்து தாத்தான்னு தான் கூப்பிடும். சரியா? அதே மாதிரி இவரையும் அந்த தாத்தாவோட அண்ணன் இருக்கு, அவரையும் தாத்தா தான் கூப்பிடும். அதுக்கு கீழே வரும் அவருக்கு மகன், மகன் வந்து யாரு, இந்த பிள்ளைக்கு அப்பா. அப்போ எந்த ஒரு இடைஞ்சலும் கிடையாது. எப்படி சுற்றி வந்தாலும் அந்த முறைப்படி தான் வரும். அம்மா தாத்தா, இது இது அம்மா, இது அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அப்பா வந்து தாத்தா. இங்கே வந்து பார்த்தா இது அப்பா, அதாவது அத்தா, இது வந்து தாத்தா. சரிங்களா? எந்த பிரச்சனையும் வராது. ஆக இது வந்து இஸ்லாத்தில் தடையும் இல்லை, நடைமுறையில பார்த்தாலும் ஒரு தந்தைக்குள்ள எந்த பவரும் இல்லை. அதை தந்தைன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு பேச்சுக்கு பெரிய தந்தை, பெரியப்பா, சித்தப்பான்னு தமிழ்ல கூப்பிட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தா, அந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய நெருங்கிய உறவு, திருமண பந்தம் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் கிடையாது. ஏன்னா இது முதல் ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அந்த அண்ணன் தம்பிங்கிறது ஒரு முதல் ஜென்ரேஷன், அவங்களுடைய மகன்கிறது ரெண்டாவது ஜென்ரேஷன். புரியுதா? இப்படி போனா தான் தப்பு. இந்த ரெண்டாவது ஜென்ரேஷன் முதல் ஜென்ரேஷனோட சம்மந்தப்பட்டாதான் தப்பா போகுமே தவிர, இது அடுத்து முற்றிலும் மாறுபட்ட இரண்டாவது ஜென்ரேஷன். அதனால அந்த வகையிலும் நெருங்கிய உறவு அப்படிங்கிற ஒரு நிலை வராது. ஆனா எந்த இந்துக்கள் விளங்காதவர்கள் இதை குறை சொல்கிறார்களோ அவருடைய உறவு முறை இது என்னன்னு கேட்டா, அக்கா, இது தம்பி, அக்கா தம்பி ரெண்டு பேர் சகோதர சகோதரிகள், அக்கா தம்பி. இந்த அக்காவுடைய மகள் இருக்காங்களா இல்லையா, அவருக்கு வந்து இவர் வந்து மாமா முறை வேணும். இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு சொத்து மாதிரி. என்ன, இந்த அக்கா மகளை வந்து கட்டி கொள்ளக்கூடிய, திருமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை படைத்தவர் தம்பி, அதாவது மாமா அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த பொண்ணை அவருக்கு மட்டும் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், வெட்டுக்குத்தெல்லாம் நடக்கும். சரியா? ஆனா இது சரியான ஒரு உறவுமுறையானா முதல் தப்பு என்னன்னு கேட்டா, இந்த முதல் ஜென்ரேஷன்ல உள்ள ஒருவோட இரண்டாவது ஜென்ரேஷன்ல உள்ளவங்க தொடர் நெருங்கிய உறவு, நெருங்கிய பந்தம், இரத்த பந்தம்ங்கிற மாதிரி ஆயிருது. இதுல அந்த ரத்த பந்தம் கிடையாது, அடுத்த ஜென்ரேஷன் தான் வருது. முதல் ஜென்ரேஷனுடைய ஜாயிண்ட் ஆகுது, முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இதுல உள்ளது இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. அப்ப அவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. சரியா? அந்த பிள்ளை, இந்த பிள்ளை இவரா அப்பான்னு கூப்பிடும், ஓகே. அந்த அப்பாவுடைய தந்தையுடைய அக்கா யாரு? அத்தை மாமி. சரிங்களா? சரி, அந்த அத்தை மாமியுடைய மகள் யாரு? இது இந்த மகள், அதாவது இவருடைய அம்மாவை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அத்தை மகள்ங்கிற வகையில பார்க்கும்போது இந்த பையனுக்கு இது இப்ப ஆண் பிள்ளையா இருந்தா மச்சி ஆயிடுறாங்க. மச்சினா திருமணம் செய்யக்கூடிய உறவு முறை வந்துடுது. அப்ப எவ்வளவு அசிங்கம் பாருங்க. அப்பா, அத்தை, அவங்களுடைய மக வந்து மச்சி இந்த பிள்ளைக்கு, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பிள்ளைக்கு மச்சி ஆயிடுது. சரியா? அப்போ இந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தா எப்படி ஆகுது அப்படின்னா, இது வந்து அம்மா, அம்மாவுடைய அம்மா யாரு? பாட்டி. பாட்டியோட தம்பி அவர் தாத்தாவாயிடுறாரு. யாரு? பையனுக்கே அவர் என்ன செய்யறாரு? தாத்தா முறை வருது. எப்படி பார்த்தாலும் அந்த உறவு செயின்ங்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான அரு அருவருப்பான ஒன்றாக ஆகிவிடுகிறது. இதுதான் அசிங்கமே தவிர இது அசிங்கம் அல்ல. இது அல்லாஹ்வால் அனுமதிக்கப்பட்ட ஒரு உறவு முறை. சரிங்களா? இதை விளங்கிக்கணும். இது குர்ஆன்ல சொல்லப்பட்ட விஷயம். அந்த வசனங்களையும் நானும் போடுறேன். எனவே இதுல நாம நம்ம ஆளுங்களுக்கே என்ன செய்யுது, சில பேருக்கு என்ன செய்யுது, தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. அப்படியா, அதாவது அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்களே, அப்படி இவங்களுக்கு ஒரு தாய், ஏன்னா விளங்காத காரணத்தினால தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அப்படி கிடையாது. இஸ்லாம் அல்லாஹ் வழங்கிய மார்க்கம். அது எந்த வகையிலும் நமக்கே தாழ்வு மனப்பான்மையோ இழிவையோ கேவலத்தையோ நிச்சயமாக தராது. இது மாதிரி இன்னும் ஏதானும் பிரச்சனை உங்களுக்கு சந்தேகமாக, அதாவது மற்ற மக்களால் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டு அல்லது நீங்கள் மற்ற விஷயத்துல பார்க்குறீங்க, அதில் உங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விகளை அனுப்புங்க. தெளிவான பதிலை இன்ஷா அல்லாஹ் தர்றோம். எனவே இது நமக்கு அல்லாஹ் வகுத்த வழி, இது ரைட்டு. இது மனிதர்கள் ஏற்படுத்திய அந்த முறை, இது தவறு. இது சொந்த மாமாவை கல்யாணம் பண்றது ரொம்ப தவறான விஷயம். இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னா ஒரு ஒரு ஆண் அவளுடைய அவனுடைய அம்மா அப்பா இவங்களுடைய உடன் பிறந்தோரை கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி, தன்னுடைய தாய் தந்தைக்கு உடன் பிறந்தோரை என்ன செய்யக்கூடாது, திருமணம் செய்வது இஸ்லாத்தில் ஹராம். அதையும் கூட அந்த லிஸ்ட்டு குரானில் வசனமாகவே வந்திருக்குது. அதையும் ஸ்க்ரீனில் போகிறேன், இன்ஷா பார்த்து தெரிஞ்சுக்கங்க, கவனமாக படிங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்மை கண்ணியமாகவே வைத்திருக்கிறான், கண்ணியமாகவே வாழச் செய்திருக்கிறான், கண்ணியமான சிறந்த சட்டத்திட்டங்களை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.